குட்டி பாப்பாவுக்கு போர் அடிக்குதா? நம்ம சாக்லேட் Icecream பண்ணலாமா? நம்ம இப்போது சாக்லேட் Icecream பண்ண போகிறோம். முதல்ல கோகோவா பவுடர் எடுத்துக்கலாம். அப்புறம் பால், கடைசியாக சுகர். அப்புறம் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி கிளாஸ் கோகோவா பவுடர் எடுத்து போட்டுக்கலாம். இப்போது அதில் பால் சேர்த்துக்கலாம். அச்சோ, இப்போ திரும்ப ட்ரை பண்ணலாம். கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்.
Icecream ரெடி ஆச்சா? Icecream ரெடி ஆச்சா? அப்போ ரெடி ஆச்சா? இப்போ இப்போ
இல்லைம்மா, லேட் ஆகுமா.
இப்போ
Icecream ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாமா? இன்னொரு Icecream ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். அச்சோ, குட்டி பாப்பா வேறு வராளே. அச்சோ, ஒரு Icecream எடுத்துக்கிட்டா. எடுத்துட்டு எங்கடா ஓடுற? யார் இங்கே Icecream சாப்பிட்றது? Icecream சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? அங்கே இன்னொரு பாப்பா வேறு அழுதுட்டு இருப்பாளே. அச்சோ, அழக்கூடாது. நம்ம இன்னொரு Icecream இருக்குல்ல, அதை சாப்பிடலாம்.
Yummy.